அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி. இந்த வழிபாடு நம்ம இன்னைக்கு நம்ம வந்து வழிபாடு முருகனை பண்ணோம் அப்படின்னா வளர்பிறை சஷ்டி திதியில் பணவரவை தரும் இந்த வழிபாடு முருகனுக்கு நம்ம எப்படி செய்யறது அதை பற்றின பதிவு தான் இது. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுறது சஷ்டி திதிங்க. அன்றைய தினம் நம்ம முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருளால் நம்ம வேண்டியது நமக்கு கிடைக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற ஒரு பழமொழியை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சஷ்டி திதி ஆடி மாசத்துல வரும் பொழுது நம்ம முருகப்பெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பணவரவு என்பது நமக்கு அதிகரிக்கும். அந்த சூட்சமமான வழிபாட்டு முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். அம்மனுக்குரிய மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியானது மகனுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி பத்தாம் தேதி அன்னைக்கு வருதுங்க. இன்னைக்கு ஆடி மாதம் இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. இன்றைய தினத்துல நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதும் உண்மை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்தை வந்து சுத்தம் செஞ்சு அவருக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சிலைக்கு முன்பாகவோ அல்லது முருகப்பெருமானோட படத்துக்கு முன்பாகவோ நீங்கள் வந்து வெற்றிலை தீபமும் போடலாம். அல்லது நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டுட்டு ஒரே ஒரு நெய் தீபத்தை அகல் விளக்குலையோ இல்லை குத்து விளக்குலையோ ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைக்கலாம். அல்லது முருகனுக்குரிய ஆறுமுக தீபமும் நம்ம வந்து ஷட்கோண தீபமும் நம்ம ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வச்சுட்டு இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணுங்க. வேல் பாராயணமும் இன்னைக்கு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இன்னைக்கு செய்யறது. இந்த மாதிரி பாராயணம் செய்யணும் அப்படி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க மாலை பொழுதில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகனோட சிலைக்கு அல்லது வேலுக்கு வந்து தேனில் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு நிவேதனமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனுக்கு முன்னாடி உட்காந்து தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஓம் சரவண பவா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். முருகனோட சிலை அல்லது வேல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனோட படத்துக்கு முன்னாடி தேனை வந்து நெய்வேத்தியமாக வச்சுருங்க. இந்த நெய் இந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் இன்னைக்கு சனிக்கிழமை ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரையிலும், பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரத்திலும், மாலையில் ஐந்தரை மணி முதல் இரவு பத்தரை மணி வரை உங்களுடைய வசதிக்கேற்றவாறு ஏதாவது ஒரு நேரத்தில் செய்யுங்க. வீட்டில் அபிஷேகம் செய்ய முடியாது அல்லது வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க அன்றைய தினம் சனிக்கிழமையான இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு போயிட்டு அவருடைய அபிஷேகத்திற்கு தேனை வாங்கி கொடுக்கறது மூலிமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்படி செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருளால் வரவேண்டிய பணம் வந்து சேர்வதோடு நாம் சம்பாதிக்கும் பணம் நம்மிடம் சேமிப்பாக உயரும். நம்ம வீட்டில் பணமே நிற்க மாட்டேங்குது, எவ்வளோ வந்தாலும் செலவாயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்.
ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த வழிபாடு ஒரு உறுதுணையாக இருக்குங்க. மேலும் பணவரவு என்பது நாலா பக்கமும் வந்து கொண்டே இருக்கும். பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுங்க. மிகவும் எளிமையான இந்த சஷ்டி வழிபாடு முழுமையான நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வழிபாடை செஞ்சு முருகப்பெருமானோட அருளால் அவங்க வேண்டியது கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் பணவரவு அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சஷ்டி திதியில் நம்ம வந்து முருகப்பெருமானை நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் தேனால் அபிஷேகம் செஞ்சு நம்ம வந்து இந்த எல்லா பலனையும் நம்ம பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.